வந்தே மாதரம். பெருந்தலைவர் காமராஜ் வழிநடக்கும் ஒரே தமிழ்நாட்டில் ஒரே தலைவர், தலைவர்னு சொல்ல முடியாது, ஒரு நல்ல தொண்டர், தேசபக்தர், காந்தியவாதி, தியாகி நெல்லை ஜெபமணி. அவருடைய பேரில் 2002 ஜெபமணி ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து நிறையா போராட்டங்கள், நிறையா காரியங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் துக்ளக்கில் ஒரு கட்டுரை எழுதினார், கண்டுகொள்வோம் கழகங்களின். அது நல்லா பயங்கரமாக விற்றுது அப்போது. ஸோ துக்ளக்கில் இப்போ நானும் புத்தகம் அடித்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு. இன்னொன்று திமுகவின் மச்சம். எதற்காக இந்த சின்ன வீடியோன்னா, நிறைய விஷயங்களை பண்ணிட்டு நண்பர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 1997லேருந்து என்னெல்லாம் போராடிக்கிட்டு இருக்கேன்னு. 1997ல் எனக்கு 45 வயசு. டிசம்பர் 98 ஜனவரி மாதம் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு தீர்ப்பு வரப்போகுது. அதுக்குள்ளே நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், அந்த கேஸை சரியாக விசாரிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என் வேலையை விட்டுட்டு வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வேலை பார்த்தேன். அப்போ நான் வேலையை விட்டுட்டு எழுதி கொடுத்து வந்துடுறேன். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி அதிகாரிக்கிட்ட போய் எஸ்பியை பார்க்கணுன்னு போகிறேன். எஸ்பி என்னை கண்டுக்கல. அதனால் நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் 2 நாள் கழித்து அக்டோபர் 2ஆம் தேதி அங்கேருந்து ஒரு வாட்டியாக வந்தார். அதான் என்னையா உங்களை எஸ்பி கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்னாரு. அவர் எஸ்பியும் கிடையாது, இன்ஸ்பெக்டர் கிடையாது, போயா அப்படின்னா. அப்புறம் தெரு தெருவாக திரிஞ்சு தமிழன் எக்ஸ்பிரஸில் என்னுடைய பேட்டி வந்தது. டிசம்பர் மாதம் வருது என்னுடைய பேட்டி. அட்டை படத்தெல்லாம் போட்டு விசாரித்தார்கள், சந்தேகப்பட்டார்கள், விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி வருது. பயங்கர பரபரப்பாக இருந்தது. ஆனால் தீர்ப்பு வரதுக்கு முன்னாடி நம்ம பேட்டி கொடுத்துருக்கோம், நம்ம பெரிய இதாக பந்தாவாயிர போதும், தடா கூட நம்மளை கைது பண்ணிட போகிறாங்கன்னு நினச்சேன். ஒன்றும் பண்ணலை. அப்புறம் போராடி போராடி நொந்து போச்சு வச்சுக்கிடுங்க. இப்போ எதற்காக இந்த சின்ன வீடியோனா, அந்த ரெண்டு நீதிமன்றங்கள் எவ்வளவு கேவலமாக இருக்குங்கிறத காட்டுறதுக்காக. 1999ல் நான் போட்ட ஒரு வழக்கை கார்த்திகேயனை விசாரிக்கணும், டிஆர் கார்த்திகேயன் எஸ்ஐடி சீஃப் அவரை விசாரிக்கணும், அவர் முன்னுக்கு பின் மரணம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா தீர்ப்பு வரும்போது அவர் என்ன சொன்னார்னா, பத்திரிகாரன் கேட்குறாங்க அரசியல் தலையீடு இருந்ததா அப்படின்னு. There are only feeble attempts, I just brushed it aside அப்படின்ட்டாரு. அதே கார்த்திகேயன் 99ல் 98ல் ஒன்று, 99ல் இதில் கோயம்புத்தூரில் போய் எவ்வளோ அரசியல் தலையீடு இருந்தது தெரியுமா, எவ்வளோ அப்படின்னு பயங்கரமான அரசியல் தலையீடு, அதெல்லாம் தாண்டி துணிச்சலாக அந்த வழக்கை முடிச்சேனா அப்படின்னாரு. ஏன் முன்னுக்கு பின் மரணா பேசுகிறான்னு சொல்லி கேஜி பாலகிருஷ்ணன் ஒரு ஜட்ஜி இருந்தார், சீஃப் ஜஸ்டிஸு முத்துகிருஷ்ணன் சொல்லி ஒரு காமராஜ் தொண்டர், அவரை வச்சு கேஸ் போடுறேன். பரபரப்பாக இருக்குன்னு நினச்சோம். எங்கள் வக்கீல் எந்திரிச்சு மயிலாடு அப்படின்னு சொல்லி கோர்ட்டு அட்ரஸ் பண்ணுறதுக்குள்ளே டிஸ்மிஸ் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் 2014 ஒரு கேஸை சஞ்சய் கிஷன் கவுல் ஒருத்தர் வந்து டிஸ்மிஸ் பண்ணார். அதோட அந்த கேஸுக்கு மங்களம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் விட்டு சொல்லுங்க. இப்போ 2 வழக்கு போட்டிருக்கேன். ஒன்று மழைநீர் வடிகால் கால்வாய் 2019 அக்டோபர் மாதம் விசாரணைக்கு வந்தது. இன்னும் குண்டுகுழி சாலைகள், அதற்கு என்ன காரணம், அதுக்கு என்ன ரெமடிங்கிறத சொல்லி 2 கேஸ் போட்டேன். 2019 அக்டோபரில் விசாரணைக்கு வந்தது. அது 18ஆம் தேதி, 2019 12ஆம் தேதி அக்டோபர் மாதம் வருது விசாரணை. நவம்பர் மாதம் ஒத்தி வைக்கிறேன்னு இருக்கேன். ஒத்தி வைக்கிறேன்னு சொன்னார் ஜட்ஜி. இது வரைக்கும் அந்த கேஸ் வரலை. மழைநீர் வடிகால் கால்வாயில் தண்ணி வடியாது, கொசு தண்ணி தேங்கி நிற்கும் வருஷம் பூரா, சென்னை சிட்டி ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால வடியாதுன்னு சொல்லி கார்பரேஷன் இணையதளத்துல இருக்குது. அதெல்லாம் சுட்டி காட்டி தான் கேஸ் போட்டேன். அதை நோட்டீஸ் ஆர்டர் பண்ணல, ஒன்றும் பண்ணல. நவம்பர் மாதம் கேஸ் வரும்னாங்க, கேஸ் இது வரைக்கும் வரல. 4000 கோடிக்கு போயிடுச்சு கொள்ள. நிறையா மரத்தை வெட்டிட்டாங்க, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, என்னெல்லாமோ நடந்து போச்சு. அதே மாதிரி குண்டுக்குழி சாலைகள் சாலையில் சறுக்கி விழுந்து செத்தாங்க, சறுக்கி விழுந்து செத்தாங்கிற செய்தி நிறையா வருது. ஆனால் நீதிமன்றம் தூங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ நேற்று ஆர்கே நகரில் ஒரு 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 இளைஞர் போய் புகார் கொடுக்குறாரு, ஏதோ சண்டை நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில். அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, எடுக்க மாட்டேன்றாங்க. ஒன்று அவர் வெளியே வந்து பெட்ரோல் ஊற்றி தீ வச்சுக்கிறாரு. இப்போ நானும் தீ தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்னாலாமல் மோதி முட்டி மோதி பார்த்தாச்சு. அவர் ஒரு கவர்மெண்ட் ஆர்டரை காட்டி ஒரு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் லெட்டர் எழுதுகிறேன். இந்த கவர்மெண்ட் ஆர்டர் படி நீங்கள் வந்து 3 நாளைக்குள்ளே ஒப்புதல் கொடுக்கணும், லெட்டரை பெற்றுக்கிட்டோம் ஒரு மாதத்துக்குள்ளே. ஏன்னா கேஸ் லிஸ்ட்டு பண்ணுறது தான் பெரிய விஷயம் கிடையாது. அது லிஸ்ட்டு பண்ணல. அவரை வந்து உடனே ஜோதிராமன் அவர் ஜட்ஜ் ஆக்கிட்டாங்க. ஒரு அரசு ஆணையை மதிக்காத ஒரு ஆள் இப்போ ஜட்ஜாக இருக்கார். அப்போ நீதிமன்றம் எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. அதனால் இப்போ நானும் தீ குளிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். தீ குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியாவது நாட்டுக்கு விடிய ஒரு காலம் வருதான்னு பார்ப்போம். வேறு வழியாக கிடையாது. நீதிமன்றத்தில் போய் 2 வழக்கு பெண்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தர் பொதுநல வழக்கை தப்பாக போட்டார்னு சொல்லி ஒரு 20 லட்சம் ஃபைன் போடுறாங்க. ஏன் நான் இப்போ போடுறேன், எனக்கு ஃபைன் போடுங்க. ஆஹா. அதனால் இதெல்லாம் திமுக என் மச்சான் தான் இப்போ போட்டு கொள்ளை அடிச்சுட்டு தான், அதை கேட்கறதுக்கு ஆளே கிடையாது. நம்மளே வடிகால் கால்வாயில் கொள்ளை அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கேட்கறதுக்காக நான் ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கேன். அதை ஹைகோர்ட் கண்டுக்க மாட்டேங்குது. அதனால் நானும் விரைவில் தீக்குளிக்கலாம்னு இருக்கேன். நன்றி, வணக்கம், ஜெய்.